வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை உள்ள பலன்களை பார்க்கலாம். இதுவரைக்கும் ஜென்மஸ்தானமான ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சத்ருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான தொழில் ஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். குரு பகவான் உங்களுடைய குடும்பம், பேச்சு, பணம் மற்றும் உணவு பழக்கத்துடன் தொடர்புடைய உங்களுடைய இரண்டாம் பாவகத்தில் பயிற்சியாகிறார். எதிரிகள், போட்டி, வேலை, கடன், நோய் தொடர்புடைய ஆறாம் வீட்டினை பார்வை செய்கிறார். அமானுஷம், மறைக்கப்பட்ட விஷயங்கள் மற்றும் பரம்பரையுடன் தொடர்புடைய உங்கள் எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் முடிவுகள் புத்திசாலித்தனமாகவும் விவேகமாகவும் இருக்கும். இந்த பயிற்சி காலத்தில் நீங்கள் நிதி வளர்ச்சியை அனுபவிக்கலாம். குறிப்பாக அக்டோபர் மாதத்திற்கு முன் உங்களுடைய மனைவி மற்றும் கூட்டாளிகளுடன் நீங்கள் நல்ல உறவை கொண்டிருக்கலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டாகும். உங்கள் பிள்ளைகள் தற்காலிகமாக நோய்வாய்ப்படக்கூடும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இறுதியில் உங்கள் காதல் வாழ்க்கை அல்லது திருமண வாழ்க்கையில் சில போராட்டங்கள் இருக்கலாம். உங்களுடைய நிதி வளர்ச்சி குறையலாம் அல்லது முன்பை விட குறைவான பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். குரு என்பவர் நன்மை தரக்கூடிய கிரகம். எனவே இது உங்களுடைய குடும்பம் மற்றும் உடல்நல பிரச்சனைகளில் ஏற்படும் பாதகமான விளைவுகளை கட்டுப்படுத்தும். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டத்தில் சில பலனளிக்கும் நிதி வாய்ப்புகளை கொண்டு வரலாம் மற்றும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருள் சேர்ப்பதில் கவனம் செலுத்தலாம் மற்றும் கடினமாக உழைக்கலாம். உங்கள் தொழில் மெதுவாக செழித்து பொருளாதார ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். நீண்ட கால திட்டங்களுக்கு புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கும் புத்திசாலித்தனமான முதலீடுகள் செய்வதற்கும் உங்கள் முயற்சிகளின் பலன்கள் அல்லது லாபங்களை அனுபவிப்பதற்கு இது ஒரு சிறந்த காலமாக இருக்கும். ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுடைய தொழிலில் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தைரியமாக சரி செய்யக்கூடிய சூழல் உண்டாகும். இது வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த சவால்களையும் வாய்ப்புகளாக மாற்றவும் உங்களுடைய வளர்ச்சி மற்றும் நம்பிக்கையின் மூலம் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் உங்களுக்கு சக்தி இருக்கும். இரண்டாம் வீடான ரிஷபத்தில் குரு சஞ்சரிப்பதால் உங்களுடைய கடன் மற்றும் எதிரிகளை சாமர்த்தியமாக வெல்வீர்கள்.
உங்களுடைய வணிகம் அல்லது தொழிலுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். நேர்மறையான வழியில் அவற்றை செயல்படுத்தலாம். இந்த சஞ்சாரத்தின் போது உங்கள் ஆற்றல், நேரடியான அணுகுமுறையை மற்றும் வலுவான மன உறுதியையும் நீங்கள் செயல்படுத்துவீர்கள். உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் சுதந்திரமான மனநிலையில் செயல்படுவீர்கள். மேலும் உங்கள் முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை பாதை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவுகள் அடிப்படையை கொண்டே இருக்கும். எனவே புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுப்பது நல்லது. நீங்கள் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேச ராசியில் பிறந்த சிலருக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். உங்களுடைய தந்தை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆனால் உங்களுடைய யோசனையோ ஆலோசனையோ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மீது திணிக்க வேண்டாம். உங்கள் மூத்த உடன்பிறப்புகளின் ஆதரவு அல்லது தொடர்பு இடைவெளியை நீங்கள் உணரலாம். ஆனால் உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம் பேசும்பொழுது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும். உங்கள் உறவில் நல்லிணக்கம் பேண உங்களுடைய நேரடியான மற்றும் தலை சிறந்த அணுகுமுறை சமநிலையில் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு முக்கிய முடிவுகளில் உங்கள் பங்குதாரர்களின் மதிப்பு மிக்க கருத்துக்களை நீங்கள் எப்பொழுதும் செவி மடிப்பது நல்லது. குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதினால் வழக்கு பிரச்சனைகள் சாதகமாக இருக்கும். விரோதிகளும் நண்பர்கள் ஆவார்கள். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் வழியில் லாபம் அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கடன் சார்ந்த செயல்களில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் தூரத்து உறவினர்களின் வருகை உண்டாகும். அயல்நாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல் உண்டாகும். ஒன்பதாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் நிர்வாக திறமை மேம்படும். சேவை தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நிறுவனத்தை தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகளால் மேன்மை உண்டாகும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் நிற்பதினால் குடும்ப அமைதி உண்டாகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நண்பர்களுக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும்.
பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி தெளிவு உண்டாகும். முகத்தில் புத்துணர்ச்சி உண்டாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி மனதளவில் தெளிவு உண்டாகும். தன வரவுகள் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். கலைத்துறையில் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈர்ப்பு அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல்கள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கொடுக்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்திருந்த உயர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைக்கும். மனதளவில் திருப்தி இல்லாத சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். பணம் சார்ந்த விஷயங்களில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்து கொள்வது நல்லது. உறவினர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். தாயின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். திருமணமான தம்பதியர்கள் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் கவனமாக இருப்பது நல்லது. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் லாபம் அதிகரிக்கும். தாயாருடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த இடையூறுகள் விலகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்திருந்த முடிவுகள் கிடைக்கும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உடல் தோற்றத்தில் மாற்றம் உண்டாகும். தூக்கமின்மை பிரச்சனைகள் விலகும். புதுவிதமான துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட கல்வி பணிகளில் மேற்கொள்வதற்கான சூழல் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையிலிருந்து வந்த நெருக்கடியான சூழல் மாறும். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு சாதகமாக இருக்கும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எடுத்த பணிகளில் இருந்து வந்த அலட்சிய போக்கு மறையும். சக ஊழியர்களிடத்தில் உங்கள் மீதான மதிப்புகள் அதிகரிக்கும். பணி நிமித்தமான சில பயணங்கள் கைகூடி வரும்.
சொந்த தொழில் செய்பவர்கள் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை அமைத்து செயல்படுத்துவீர்கள். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகள் மேற்கொள்வது நல்லது. கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்களால் மாற்றம் உண்டாகும். விமர்சன பேச்சுக்கள் படிப்படியாக குறையும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். இசைத்துறையில் தனிப்பட்ட நாட்டம் பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு குறையும். மேச லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கும் வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகளும் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகளின் தன்மைகளையும் சிந்தனை போக்கின் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. குரு பெயர்ச்சியில் என்ன வழிபாடு செஞ்சால் சிறந்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர ஒத்துழைப்பும் மேன்மையும் உண்டாகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.